தாய்மார்களே தாய்பாரோதிகளே மிக சிறப்பாக நம்முடைய துணியலூர் பகுதியில் இந்து முன்னணியினுடைய ஏற்பாட்டில் எட்டுக்கும் மேற்பட்ட நம்முடைய விநாயக பெருமானை ஊர்வலம் மூலமாக இங்கிருந்து எடுத்து செல்வதற்காக தயாராக வந்திருக்கக்கூடிய எல்லா இந்த விநாயகர் பெருமக்கள் நடத்தக்கூடிய குழுக்களை அருமை தொண்டர்களே இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய மனிதர்களே இந்து முன்னணி கோயம்புத்தூர் கோட்ட செயலாளர் அருமை அண்ணன் உருவை பாலன் அவர்களே முன்னே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் தியாகராஜன் அவர்களே செய்தித் தொடர்பாளர் ஜெய கார்த்திக் அவர்களே மாவட்டத்தினுடைய பொருளாளர் அசோக்குமார் அவர்களே வரவேற்புரை நல்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய முருகன் அவர்களே வழங்கிவிட்டு பராகி மணிகண்ட சுவாமிகள் அவர்களே சிறப்புரை பேசிவிட்டு கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக நான் பார்க்கக்கூடிய துணிந்து தன்னுடைய உள்ளத்தில் இருப்பதை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நம்மை கவரக்கூடிய திரைப்பட நடிகர் அண்ணன் பி ரஞ்சித் அவர்களே மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தம்பி சரவணன் அவர்களே மாவட்டத்தினுடைய செயலாளர் ஜீவானந்தம் அவர்களே இந்து வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் முருகானந்தம் அவர்களே மகிழ்வுரை வழங்குவதற்காக தயாராக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் படையப்பா என்கின்ற ருத்துக்குமார் அவர்களே இந்த ஊர்வலம் அதை தூங்கி வைத்து இதற்கு பெரிய உதவி செய்து நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பல முன்னோடிகள் சார்பாக கூடிய ரோஹிணி அதனுடைய அதிபராக இருக்கக்கூடிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்களே அருமை சொந்தங்களே இந்து முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நம்முடைய ராமகோபாலன் அவர்கள் இதை ஆரம்பித்த பிறகு தமிழகத்துல பட்டி தொட்டி எல்லாம் விநாயகர் வழிபாடு விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு அதனுடைய ஊர்வலம் என்பது இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறது அது எந்த மாற்று கருத்து இல்லைங்கயும் உதாரணத்துக்கு துடியலூர் எடுத்துங்க போன ஆண்டு இருநூத்தி முப்பது விநாயக பெருமானை ஊர்வலமாக எடுத்து சென்று அதே இடத்துல அதே பகுதியில் இன்னைக்கு இருநூத்தி அறுபத்தி எட்டு விநாயக பெருமானை ஊர்வலமாக எடுத்து செல்கின்றவங்க ஒரு ஊர்ல மட்டும் ஒரு பகுதியில் மட்டுமே முப்பத்தி எட்டு விநாயக பெருமான் இந்த ஆண்டு புதிதாக வந்திருக்கின்றார் இது இன்னைக்கு நேற்று இல்லை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல எனக்கு முன்னு பேசிய அண்ணா நந்தகுமார் அவர்கள் சொன்னார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் பாலகங்காதர திலக் அவர்கள் இந்த விநாயகர் ஊர்வலத்தை எல்லாம் ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தி ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு பெரும் எழுச்சியை மகாராஷ்டிரால குறிப்பாக மும்பை பகுதியில் ஏற்படுத்தி வந்திருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தேச உணர்வூட்டி பெரிய எழுச்சியோடு அனுப்பி வைத்தார்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டில் ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள் பொதுமக்கள் மதத்தின் அடிப்படையில் எங்கேயும் கூட பொது இடத்துல சேரக்கூடாது அதை எதிர்த்து ஆயிரத்தி தொண்ணூத்தி பந்தலை பயன்படுத்தி ஒரு தேசிய ஆண்டுகள் இந்தியா முழுவதுமே விநாயகர் பெருமான் விநாயகர் ஊர்வலம் என்பது மக்களுடைய எல்லாம் ஒன்றிணைந்த ஒரு நிகழ்வாக மாறி இருக்கிறது கோயம்புத்தூர் முழுவதும் தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் லட்சக்கணக்கான விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்து அதை ஒன்றாவது நாள் மூன்றாவது நாள் ஐந்தாவது நாள் ஏழாவது நாள் ஒன்பதாவது நாள் வேறு வேறு நாட்களில் ஊர்வலமாக ஒரு குடும்பமாக ஜாதியெல்லாம் மடந்து எல்லாரும் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இணைந்து இதை எடுத்து செல்வதிலே ஒரு பெரிய ஆனந்தம் நமக்கு இருக்கு நீங்க மட்டும் பாருங்க எந்த ஒரு மதத்திலும் கூட இப்படிப்பட்ட ஊர்வலம் இருக்கும் ஆனா இந்து மதத்துல மட்டுந்தான் பெரும் களிமண்ணை கையில் எடுத்து விநாயகராக மாற்றி அந்த விநாயகருக்கு ஒரு உயிர் கொடுத்து அதே விநாயகரை ஒன்றாவது நாளில் மூன்றாவது வேறு வேறு அதே விநாயகர்ல ஊருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய குளத்தில் ஏரியில் ஆத்துல அந்த விநாயகரை கரைத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய களிமண்ணை மறுபடியும் பூமி தாய் மடியிலே சேர்த்து அது விவசாய பெருமக்களுக்கு வாழ்வியல் எல்லா மக்களுக்குமே வேறு வேறு வாழ்வியல் சூழ்நிலைக்கு அந்த களிமண் அந்த ஊரினுடைய ஏரியிலே பயன்படுத்தப்பட்டு அடுத்த ஆண்டு மறுபடியும் அந்த களிமண்ணிலிருந்து விநாயகர் பெருமானை பிடித்து அதற்கு உயிரூட்டி இந்த நிகழ்வு ஒரு ஒரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கிறது இதற்கு பின்பாலும் பின்பு ஒரு ஆழ்ந்த அறிவியல் இருக்குதுங்கய்யா விநாயகர் பெருமானை ஒரு களிமண்ணிலிருந்து பிடித்து உயிரை கொடுத்து எடுத்து செல்வதில் மறுபடியும் கரைப்பதில் ஒரு ஆழ்ந்த அறிவியல் பின்னணி இருக்கு இன்னைக்கு மேலே பகவத்கீதை புத்தகம் இங்கே வருவதற்கு முன்பு புத்தகத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அந்த புத்தகத்துல பகவத்கீதையை எளிமையாக்கி ஒரு ஒரு வீட்டிலும் ஒரு ஒரு குழந்தையும் படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகம் தெளிவா எதற்காக இந்த புத்தகத்தை நான் சொல்றேன் அப்படின்னாங்க பகவத்கீதையில எத்தனையோ புத்தகங்கள் வந்திருக்கு பகவத்கீதை சமஸ்கிருதத்தில் இருக்கு சமீபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம் வந்த பொழுது அந்த பகவத்கீதை புத்தகத்தில் சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய வாக்கியம் எல்லாம் தமிழில் எழுதப்பட்டு இசை ஞானி இளையராஜா ஐயா அவர்கள் அதற்கு இசை அமைத்து அதன் மேடையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வெளியிட்டார்கள் காரணம் என்னங்க அது சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் கூட எல்லோரும் அதன் அதை படிக்க முடியாது எல்லோரும் கூட பகவத்கீத் கீதையினுடைய ஆழ்ந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு பல புத்தகங்கள் வந்திருக்கிறது அதில் ஒரு முக்கியமாக புத்தகம் இங்கே இருக்கு ஏன்னா ஆழ்ந்த வாழ்வியல் அறிவியலை பகவத்கீதை நமக்கு போதிக்கின்றது அதே போல நம்முடைய இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரம்பரிய விழாவும் கூட அது மிக முக்கியமாக விநாயக சதுர்த்தி அதை கொண்டாடக்கூடிய எல்லோருக்குமே நமக்கு தெரியும் நாமும் இந்த வாழ்வில் பிறக்கின்றோம் பிறந்த பிறகு சில நாட்கள் சில ஆண்டுகள் வாழ்கின்றோம் வாழும் போது மக்களுக்கு நாம் நம்மால் என்ன உதவி முடியுமோ செய்கிறோம் நாமும் ஒரு நாள் எப்படி இந்த விநாயக பெருமானை சென்று நாம் கரைக்கின்றோமோ அதே போல் நாம் கரைக்கின்றோம் ஆனால் விநாயக பெருமானுக்கு இருக்கக்கூடிய ஜீவம் நம்ம சொல் உயிரோடு இருக்கிறது அதே போல ஒரு மனிதனில் இருக்கக்கூடிய ஆத்மாவும் இருக்கிறது மறுபடியும் அடுத்த ஆண்டு அதே விநாயகரை கொண்டு வருகின்றோம் இது நம்முடைய இந்து தர்மத்தினுடைய ஆழ்ந்த அறிவியல் அரசியல் கட்சிகளும் சில காவல்துறை நண்பர்களும் எதிர்க்கின்றார்கள் என்பது எனக்கு போன போனாண்டு இதே துடியலூர்ல விநாயகர் ஜெய்த்தி ஊடு நடத்தப்பட்ட பொழுது கலவரம் வந்து யாரும் ஏற்படுத்தவில்லை கலவரத்தை போனாண்டு ஏற்படுத்தியதே காவல்துறை தான் ஊர்வலம் செல்லும் பொழுது அந்த தொண்டர்களை அடிப்பது அடிப்பது சாட்டையால் பெரும் இன்னல்களுக்கு இந்த வண்டியில யாரெல்லாம் அவர்கள் ஆட்படுத்தப்பட்டார்கள் அதை இந்து முன்னணி கடுமையாக கண்டித்த பிறகு இருக்கக்கூடிய மக்களுடைய கோபத்துக்கு ஆளான பிறகு இன்னைக்கு காவல்துறை நண்பர்கள் இந்த ஆண்டு நிறைய தலைவர்களை ஏற்படுத்தி உண்மையாலுமே விநாயக சதுர்த்தி விழாவிற்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாம காவல்துறை நடந்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்காக என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு நான் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் இது போன்ற நிகழ்வுகள் மட்டும்தான் மக்களை ஒன்றிணைக்கிறது இது போல நிகழ்களை நிகழ்வுகள் மட்டும்தான் இந்து தர்மத்தை பிணைப்பாக வைத்திருக்கிறது இது போன்ற நிகழ்வுகள் மட்டும்தான் இந்தியன் என்ற என்கின்ற பெருமைக்குரிய பாரதி அடையாளத்தை அந்த மனிதனுக்கு அளிக்கிறது அதனால் இந்த காவல்துறை வந்து சேதப்படுத்தி நான் விடமாட்டேன் என்று சொன்னால் பிரச்சனை அவர்களுக்கு தான் பிரச்சனை மக்களுக்கு இல்லை காரணம் மக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று காவல்துறை விருப்பப்பட்டால் இது போன்ற நிகழ்வுகள் மூலமாகத்தான் அந்த ஒற்றுமை உணர்வு மக்களுக்கு வர அதனால் ஒரு ஒரு ஆண்டும் கூட புதிதாக ஒரு விநாயகர் வெறுப்பதே பெரிய பாடாக இருக்கிறது போன ஆண்டு எவ்வளவு வச்சீங்களோ அவ்வளவு மட்டும் வைங்க அதற்கு மேல் ஒரு விநாயகரை நீங்கள் வைக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பர்மிஷன் வாங்க என்ஓசி வாங்கிட்டு வாங்க லேண்ட் ஓனரை போய் பாருங்க ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டை போய் பாருங்க ரெவென்யூ தாசில்தாரை பாருங்க வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீஸ்ல பாருங்க புதிதாக ஒரு விநாயகரை நீங்கள் இணைக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அரசு அரசு புரிந்து கொள்ள வேண்டும் அரசனுடைய வேலை என்பது மக்கள் எந்த தர்மத்தை எந்த மதத்தை சார்ந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய பண்டிகைகளுக்கு ஒத்துழைத்து நன்றாக அந்த பண்டிகைகள் நடக்க வேண்டும் என்பதற்காக அரசு உறுதுணையாக இருப்பது மட்டும்தான் அவர்களுடைய வேலை அதனால் துடியலூர்ல இருநூத்தி முப்பதுல இருந்து இருநூத்தி அறுபத்தி வைத்திருக்கக்கூடிய விநாயகர் உயர்ந்திருந்தாலும் கூட தமிழ்நாடு முழுவதுமே அரசு அவர்கள் போட்டிருக்காடுகள்ல ஒரு தளர்வு வேண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எவ்வளவு பிரச்சனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விநாயகர் செய்யற இடத்துல பிரச்சனை விநாயகர் விற்கிற இடத்துல பிரச்சனை விநாயகரை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னு அங்க பிரச்சனை ஊர்வலமாக கொண்டு சென்றால் பிரச்சனை பல ஊர்ல காவல்துறை நண்பர்களே விநாயகருடைய துப்பிக்கு எல்லாம் உடைத்து கரூர் மாநகரத்தில் சில இடத்தில் நடந்தது பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினார் அன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு எல்லாம் பார்க்கும் பொழுது இது மக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அரசை பொறுத்தவரை நடுநிலைமையாக இருக்கக்கூடிய அரசு இதை தடுப்பதற்கான மொத்த முயற்சியிலும் கூட இறங்கியிருக்கின்றார்கள் அதை நாம் கண்டிக்க வேண்டும் காரணம் இது போன்ற விழாக்கள் மட்டும்தான் நம்ம பிணைப்பை ஏற்படுது அறுபத்தி ஐந்து எத்தனை இந்து விழாவில் இது போன்ற குதூகலமாக கோலாகலமாக குடும்பமாக எந்த வேலை செய்தாலும் கூட விநாயகர் பந்தலுக்கு வந்த பிறகு அனைவரும் சமம் என்கின்ற நோக்கில் எத்தனை விழாக்கள் நம்மை ஒன்றிணைக்கிறது என்று யோசித்து பாருங்க அதனால் இந்து முன்னணிக்கு நாம் அனைவரும் இந்த நேரத்திலே பாராட்டியே தீர வேண்டும் எண்பதுல வீரத்துறவி எல்லாம் விநாயகர் சிலை வைக்கணும் முக்கியமான சூழ்நிலை ஒரு ஒரு பஞ்சாயத்திலும் ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்தப்பட வேண்டும் அந்த பஞ்சாயத்துல குறைந்தபட்சம் ஒன்று அந்த பஞ்சாயத்தினுடைய ஏரி குளங்கள்ல விசர்ஜன் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து நிச்சயமாக நாம் ஒரு கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றோம் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்து சென்று இருக்கின்றோம் எல்லா இடத்துக்கும் போயிருக்கு நாமும் யோசித்து பார்க்க வேண்டும் நம்முடைய கடமை வீரத்துறவி ஐயா மேலிருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கா அவர் நமக்கு இட்டு சென்ற பணியை நாம் செவ்வணை செய்கின்றோமா இன்னும் அடித்தளத்துக்கு எடுத்து சென்றிருக்கின்றோமா குறிப்பாக இன்னைக்கு நாம போய் விநாயகர் எல்லாத்தையும் விசர்ஜன் பண்றோம் எந்த இடத்துல ஐயா பண்றோம் எங்கேயும் சந்தி நாம ஊருனுடைய ஏரி குளத்தில் எத்தனை ஏரி குளத்துல தண்ணி இருக்குது எத்தனை ஏரி குளத்துல ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி ஒரு விநாயகரை விசர்ஜன் செய்தோமோ எத்தனை இடத்துல செய்ய முடியும் யோசித்து அதனால இங்க இருக்கக்கூடிய அன்புக்குரிய இளைஞர்கள் எதையும் நினைத்தாலும் உங்களால் செய்ய முடியும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த ஆண்டு எவ்வளவு நாம் கம்பீரத்தோடு குதூகலத்தோடு விநாயகரை எடுத்து சென்று விசர்ஜன் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோமோ அடுத்த ஆண்டுக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு ஒரு இளைஞனும் கூட ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் உங்களுடைய ஏரியை சுத்தம் செய்வதற்கு நீங்க நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோள் இந்த நேரத்தில் நம்முடைய ஏரியை நம்ம சுத்தப்படுத்தும் மழை காலத்தில் அப்பொழுது தான் மழை வரும் பொழுது தண்ணி தேங்கி நிற்கும் அடுத்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வரும் பொழுது நாம் விநாயகரை சென்று அங்கே விசர்ஜன் செய்ய முடியும் நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கும் இதற்கு கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்து அதற்கும் இந்து முன்னணி தலைமையேற்று ஐயா கடேஸ்வரா சுப்பிரமணியம் ஐயோ அவர்கள் இந்த அற்புதமான இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் நீங்கள் இதையும் முன்னெடுத்து அடுத்த ஆண்டுக்குள்ள தமிழகத்தினுடைய ஏரி குளங்கள் எல்லாம் சுத்தம் செய்வதை கூட ஒரு இயக்கமாக நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் நாங்கள் எல்லாம் உங்களோடு கைகோர்த்து இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய பிரச்சனை இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் ஏரி குளம் இருக்க வேண்டும் அதெல்லாம் கான்கிரீட் தளமாக கட்டுமான இடங்களாக அது மாறக்கூடாது அங்க விநாயகருக்கு தண்ணி இருக்கணும் விநாயகரை மிக கம்பீரமாக சென்னை எல்லாம் பாருங்க அன்னைக்கு ஒரு நாள் தண்ணி ஊத்துவாங்க ஒரு நாள் விநாயகரை விசர்ஜன் செஞ்சிருவோம் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஜேசிபியை வித்து அந்த விநாயகரை அள்ளி கொண்டிருப்பாங்க அந்த களிமண்ணை அள்ளிட்டு இருப்பாங்க ஏன்னா அதை எடுக்கணும் வெளியே அதையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கேயோ நமக்கே எங்கேயோ ஒரு கண்ணில் ஒரு துளி கண்ணீர் வெளியே வரும் நம்முடைய விநாயகருக்கு அது களிமண்ணாக இருந்தாலும் உயிர் கொடுத்து மறுபடியும் கரைத்திருக்கக்கூடிய விநாயகருக்கு இந்த பிரச்சனை வருகின்றது என்று படை நீங்கள் மனசு நிச்சயமாக சமுதாயத்தில் மாற்றம் வரும் அரசு இதை செய்யும் என்று எதிர்பார்க்காதீர்கள் நாம் இதை செய்து இன்னொரு புறம் தமிழகத்தில் எதிர்கட்சி நண்பர்கள் இதை எதிர்ப்பதற்காக நம்மை அவமானப்படுத்துவதற்காக ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க விநாயகர் இந்த கடவுளா விநாயகர் தமிழ் கடவுளா விநாயகர் இந்தியாவுடன் எந்த பகுதியில் இருந்து வந்தாங்க தான் விநாயகரை பத்தி சொல்லி இருக்கின்றார்கள் தமிழ் இலக்கியத்துல விநாயகர் ரொம்ப லேட்டா வந்தாங்க ரொம்ப காலம் தாமதம் கடந்துதான் வந்தாங்க அதனால் இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எதற்காக இந்தியாவுடைய இந்தியாவுடைய இன்னொரு புறத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை கொண்டாட ஆனா எத்தனை நம்முடைய எதிர்கட்சி நண்பர்களுக்கு தெரியும் விநாயகர் அகவல் அவை பாட்டி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு விநாயகர் அகவல் அவ்வை பாட்டி எழுதுறான் அந்த விநாயகர் அவர்ல விநாயகரை பத்தி சொல்றான் பாலும் தெளிந்த தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தரவே உனக்கு நான் பால் கொடுப்பேன் தெளிந்த தேனை உனக்கு கொடுப்பேன் வெல்ல பாகு கொடுப்பேன் பருப்பு கொடுப்பேன் இதை நான்கும் கலந்து விநாயகருக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமத்து சங்க தமிழ் மூன்றும் மிக அற்புதமாக வடிவத்தில் இருக்கக்கூடிய யானை முகம் கொண்ட விநாயகனே இந்த நான்கும் நான் உனக்கு கொடுத்திருக்க நீங்க எனக்கு சங்கத்தமிழ் இயலிசை நாடகம் மூன்றும் எனக்கு தர வேண்டும் என்று ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவ்வை பாட்டி விநாயகருக்கு விநாயகர் அகுவல் எழுதுறான் அதனால்தான் ஒரு ஒரு குடும்பத்திலும் என்றால் நான்கையும் பலகாரமாக பிடித்து வைக்கின்றோம் இயலிசை நாடகம் இது மூன்றையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் விநாயகருடைய அருள் நமக்கு வேண்டும் என்று கேட்கின்றோம் இது தமிழ் மரபுல தமிழர்களோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு பண்டிகை எல்லா கடவுளையும் கூட விநாயகருக்கு பாருங்க பிடித்தமான பொருளே நான்கும் தான் நான்கும் எளிதாக எல்லா குடும்பத்திலும் கிடைக்கக்கூடிய பொருள் பால் தேன் வெள்ளப்பாகு பருப்பு நான்கு தான் எந்த குடும்பத்தில் யார் வேண்டுமானாலும் இந்த நான்கை எடுத்து விநாயகர் கொடுக்கலாம் வேறு ஆடம்பரமாக விநாயகருக்கு தேவையே கிடையாது ஒரு களிமண்ணில் விநாயகரை உருவாக்கலாம் மஞ்சள் தூளில் தண்ணியை கலர்ந்து அதிலிருந்து விநாயகரை உருவாக்கலாம் மிக எளிமையாக உருவாக்கக்கூடிய ஒரு கடவுள் இந்த கடவுளை நாம் போற்றி பேணி பாதுகாக்கும் பொழுது நமக்கு தேவையான மூன்று கலைகளையும் கூட சங்கத்தவர்களையும் கூட நமக்கு இவர் கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தியில கடந்த மூன்று நாட்களாக பக்தியோடு உருக்கத்தோடு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து அந்த விநாயகர் பெருமானை இன்று ஏக்கத்தோடு ஒரு சின்ன மனவேதனையோடு நம்மிடமிருந்து விநாயகர் பிரிந்து செல்கின்றார் என்கின்ற ஒரு நினைப்போடு யாரெல்லாம் எடுத்து செல்லுகின்றீர்களோ நிச்சயமாக இந்த உங்களுக்கு விநாயகருமான் செல்வத்தையும் அன்பையும் அற்புதமான கலைகளையும் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல படிப்பையும் நாடகத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுத்து நம்முடைய தமிழ் சமுதாயம் வாழ்வாங்கி இன்னும் வாழ்ந்து மிகச் சிறப்பாக அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்வதற்கு விநாயகருமான் என்று நமக்கு துணை இருக்கட்டும் அதே போல எப்படி விநாயகர் பந்தல்ல அரசியல் பேசக்கூடாது என்கின்ற மரபு இருந்தாலும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும் விநாயகருக்கு தீங்கிழைக்கக்கூடிய எல்லோரையும் வெளியேற்ற வேண்டிய நேரம் இது இன்னைக்கு நம்முடைய இந்து முன்னணியினுடைய பத்திரிகையில கூட விநாயகர் சதுர்த்தியில மிக முக்கியமாக இரண்டு மூன்று விஷயத்தை நாம் சொல்லி இருக்கின்றோம் மிக முக்கியமாக கோவில் நகைகளை உருக்கி வங்கியில் டெபாசிட் செய்த கணக்கில் எவ்வித வெளிப்படை தன்மையும் இல்லை மூன்று லட்சம் கோடி ஒரு அரசு பட்ஜெட் போட்டும் எங்க அரசுக்கு வருமானம் இல்லை கோயில் பக்தர்கள் கொடுத்த நகைகளை உருக்கி அதுல வரக்கூடிய சில கோடிகளை வைத்து தான் இந்த அரசை நடத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் என்று பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்திக் கொண்டிருக்கின்றார் கோவில் ஒருவரும் மன உருகி அரசுக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று கோவிலுக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தது அரசு கொடுக்க வேண்டும் என்பதல்ல அதற்கு அரசு சொல்றாங்க இல்ல உடஞ்சு போன நகை பயன்படுத்த முடியாத நகையை உருக்கி இருக்கின்றோம் என்று ஆனால் இதுவரை தமிழ்நாட்டில் எத்தனையோ சாமானிய மக்கள் கேள்வி கேட்டும் கூட எவ்வளவு டன் நகையை உருக்குனீங்க அது எப்படிப்பட்ட நகை அது உருக்கப்பட்ட நகை எங்கே இருக்கிறது அதன் மூலமாக எவ்வளவு வருமானம் அரசுக்கு வந்திருக்கிறது அந்த வருமானத்தை என்ன செய்திருக்கின்றீர்கள் என்பதற்கான பதில் கிடையாது ஒரு ஒரு கோவிலிலும் கூட ஆகமிக விதி மீறப்படுகிறது என்ன கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசு விஜயன் அவர்கள் ஐயப்ப மாநாடு கேரளாவில் நடத்தினார் இதுல கொடுப்பது என்ன தெரியுங்களா ஏய் பேருன்னு கேட்டால் பிசாஸ் வந்துச்சுன்னு அந்த மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முக ஸ்டால் குடும்பமாக கேரளாவிலே நடத்தப்படக்கூடிய ஐயப்பு ஐயப்பன் மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்ருக்குறா ஏரள அரசு அதிகாரப்பூர்வமா ஆனால் இவருக்கு தெரியும் உங்களுக்கு வேற இடத்துல போய் என்ன பேசுவாருன்னு தெரியும் பீகாரில் போய் ராகுல் காந்தி அவர் யாத்திரால என் அருமை பிரதர் திரு ராஜீவ் காந்தி அவர்களே ராகுல் காந்தி பெரிய பிரச்சனை ஆகி அதனால் நான் கேரளாவுக்கு போக மாட்டேன்னு அவர்களையும் நம்முடைய இந்த அறநிலைத்துறை அமைச்சர் அனுப்பி வச்சிருக்கிறார் கேரள அரசே கம்யூனிஸ்ட் அரசே அங்கே ஒரு ஃபிராட் சபரிமலைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்தி அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக மாநாடு இங்க திமுக முருகனுக்கு மாநாடு எடுக்கிற மாதிரி முல்லை அடிக்கிறவன்லாம் ஒன்னா சேர்ந்தா நல்லவன் இங்கே யோசிப்பாங்க முருகனுக்கு மாநாடு தமிழகத்தினுடைய திமுக அரசு எடுப்பாங்க தமிழ்நாட்டில் என்ன வேலைங்க எல்லாம் கூட உங்களுடைய கவனத்துக்கு வைக்கின்றேன் உங்களிடம் அருமை சகோதரர் ரஞ்சித் அவர்கள் சொன்னது போல உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் சாமானிய மனிதன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் நம்முடைய வாக்கு மட்டும்தான் அதை போடும் பொழுது ஒரு நிமிஷம் யோசிச்சு வேற எதுக்குமே நம்முடைய மனதை பறிகொடுக்காமல் நேர்மையாக வாக்கை செலுத்தினாலே ஜனநாயகம் கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு சொத்துக்கள் கொள்ளை கோவில் பராமரிப்பு குறித்த வழிகாட்டு நெறிமுறை உள்ளிட்ட நீதிமன்றத்தின் எந்த தீர்ப்புகளையும் அறநிலைத்துறை மதிக்கவே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு பிறகு தமிழகத்தில் கோவிலுடைய சொத்து மட்டுமே ஒரு லட்சம் ஏக்கர் நாம் இழந்திருக்கின்றோம் ஒரு லட்சம் ஏக்கர் சராசரியாக ஒரு லட்சம் ஏக்கர் இழந்திருக்க ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் கோவில் நிலத்தில் இருக்கக்கூடிய வணிக வளாகங்கள் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் வாடகைக்கு ஐம்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் எடுக்கிறாங்க அதனால் தான் கோவில் மூலமாக கோவில் சொத்துக்கள் மூலமாக அரணைத்துறைக்கு தமிழகத்தில் வரக்கூடிய மொத்த வருமானமே முன்னூறு கோடி தான் முன்னூறு கோடி தான் அஞ்சரை லட்சம் ஏக்கர் இருக்குதுங்க அஞ்சரை லட்சம் ஏக்கர் நாற்பத்தி ஆறாயிரம் கோவில் ஆனால் கோவில் சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது வெறும் இருக்கும் அதையெல்லாம் தட்டி கேட்பதற்கான நேரம் அதையெல்லாம் மக்கள் புரிந்து கொண்டு சாமானிய மனிதர்கள் நமக்கும் கோவில் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு என்ன பிரச்சனை நீங்கள் இந்துக்களாக இருக்கின்றீர்கள் இந்து தர்மத்தில் நம்முடைய குழந்தைகளும் இந்துக்களாக இருக்க வேண்டும் மிக நன்றாக இந்துக்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய தலைமுறையில இதையெல்லாம் கேட்பது நம்முடைய கடமையாக நீங்கள் கருத வேண்டும் நிச்சயமாக தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் எல்லோரும் நம்முடைய நம்முடைய வாக்கை செலுத்துவதற்கு ஒரு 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 நிமிஷம் எப்படி விநாயகருக்கு அந்த அந்த மரியாதை மரியாதை கொடுக்கின்றோமோ அதே போல வாக்குக்கும் கொடுத்து நல்லவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேலே மிக கடுமையாக பாடுபட்டு இருநூத்தி அறுபத்தி எட்டு குழுக்களை ஒருங்கிணைத்து காவல்துறையிடம் அனுமதி பெற்று வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் கடந்து இத்தனை ஆயிரம் மனிதர்கள் ஒரே இடத்துல நன்றாக கூடுவதற்கு ஏற்பாடு செய்த இந்து முன்னணியினுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக சிறப்பாக முன்னிலை வகுத்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கும் எல்லோருக்கும் எத்தனை விநாயகர் பாருங்க ஒரு ஒரு வீட்டில் இருந்து கைப்பிடி விநாயகரை கொண்டு வந்து பெரிய விநாயகர் பக்கத்தில் வச்சிருக்கிறார் ஆனால் இன்னைக்கு தமிழகத்துல இந்து தர்மம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் ஒரு ஒரு வீட்டிலும் குழந்தைகள் ஆண்கள் எல்லோரும் இணைந்து ஒரு கைப்பிடி விநாயகராவது வீட்டில் வைத்து வழிபட்டு அதை இது போன்ற நிகழ்வுல கொண்டு வந்து பெரிய ஊர்வலம் செல்லக்கூடிய விநாயகரோடு இணைத்து நீங்கள் அதை அனுப்ப வேண்டும் அடுத்த ஆண்டு பட்டி தொட்டி எல்லாம் இன்னும் சிறப்பாக செல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்களுக்கும் முன்னெடுக்கையில் இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்களுக்கும் என்னுடைய நன்றாக இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் சிறப்பாக இந்த ஊர் மூலம் நடந்தேற வேண்டும் மிகச் சிறப்பாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி பாரத் பாரதி